இந்த தரப்புல EMI என்பது தவிர்க்க முடியாது இன்னைக்குடைய காலகட்டத்தில் சொல்லக்கூடியவங்க. இன்னொன்னு, EMI இல்லாமல் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ முன்வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ரெண்டு தரப்புல இருக்காங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
எதெல்லாம் நீங்க EMI வச்சிருக்கீங்க?
வீடு, காரு.
உங்க சம்பாத்தியத்துல இது எத்தனை பர்சன்டேஜ்?
50 to 60%.
இப்போதைக்கு வீடு லோன் இருக்கு 1.5 கிட்ட. ப்ளஸ் நான் இருக்கிற எல்லா EMIயும் எடுத்தாச்சு சார்.
என்னங்க என்னங்க இது? சொல்லுங்க.
Land EMI, bike EMI, mobile EMI, laptop EMI எல்லாமே அவைல் பண்ணியாச்சு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
சொந்த வீட்டுக்கான EMI monthly 27,500 ரூபா பே பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய வருமானத்துல 30%.
30%.
இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல.
வீடு, மனை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்து அரௌண்ட் ஒரு 30,000 இருக்கும். Almost 30% of.
Sir காருக்கும் பைக் ரெண்டு பைக்குக்கும் ஒரு ஃப்ரிட்ஜுக்கும் கட்டிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
அது ஒரு 40% சார்.
40%.
கர்ம கர்மா ஊராடாது.
பிளஸ் ஹவுஸுக்கும் பிளஸ் பிசினஸுக்கும் சார், ரெண்டுக்கும்.
ஓ, பிசினஸ்க்கும் EMI.
ஆமாம் சார். சார் 70,000 கட்டுறோம் சார். சார் வருமானத்தில் ஒரு 60% சார்.
ஓ.
நாங்க வந்து டிவிக்கு, அப்புறம் fridge, washing machine, bike, phone ஒரு 30 to 35 வரும் சார்.
ஆக்சுவலாக பைக்கு, மொபைல் ஃபோன், அப்புறம் என்னோடய ஸ்டூடியோவுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்க்காக EMI கட்டிகிட்ருக்கேன். என்னோடய சேலரியிலேருந்து ஒரு 50% ஆஃப் EMI அதுக்கு.
ஹோம் அப்ளையன்ஸ்லஸில் ஏர் ஃப்ரையரு, அப்புறம் ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று ஆஃபீஸ் யூஸ்க்காக வாங்கினேன்.
இரு, இனிமே தான்டா சீனே இருக்குது.
எல்லாமே
இதெல்லாம் சின்ன ஐட்டம் தானே.
6,000 ருபீஸ்.
அதான் கேட்குறேன், 6,000 ரூபாய் ஐட்டம்லாம் என்னத்துக்கு போய் EMIல வாங்குறீங்கன்னு.
Good question.
என்னால் அந்த டைமில் அதை அஃபோர்ட் பண்ண முடியல, அதனால EMIல.
ரைட் விடு.
இதுக்கு முன்னாடி 4 ஃபோன் வாங்கினது EMIல. அப்புறமேட்டு எங்க அண்ணன் ஒரு ஹேர் சீரம் 800, அதுவுமே 3 months EMIல வாங்கினான்.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ஹேர் சீரம்னா அந்த தலைக்கு என்ன மாதிரி இருக்கு அந்த ஐட்டம் தானே? அது 800 ரூபாய்க்குமா EMIல இருக்கு இப்போ.
ஆமா, அந்த பிராண்ட் எல்லாம் குடுக்குறாங்க 3 months கட்டுற மாதிரி.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டல்.
800 ரூபாய் எப்படி EMIயா பிரிச்சு கட்டுறது? மாசம் எவ்வளவு கட்டணும்?
300 சம்திங் கட்டணும்.
800 ஐட்டம் 900 ரூபாய்க்கு 100 ரூபா கூட போகும்.
அந்த மாதிரி.
நான் வந்து என் தொழிலுக்கு சார்ந்த பொருட்கள் வந்து EMIல வாங்கியிருக்கேன். ஒரு 90% இன்கம் வந்து அதில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது.
என்னங்க அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் எந்திரிச்சுட்டே இருந்தா இதெல்லாம் தவறுங்க. நான் என்னங்க அர்த்தம்?
சார், EMIல வீடு ஹவுசிங் லோனு ஒரு 10,000, அப்புறமேட்டு ஹெல்த் இன்சூரன்ஸு அது ஒரு 6 மாதத்துக்கு அது ஒரு 20,000. அப்புறம்
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது.
அப்புறம் ஸ்கூல் ஃபீஸு.
ஸ்கூல் ஃபீஸ்லாம் EMIல கட்டலாம்.
ரெண்டு பசங்க 40 40 கட்டிட்டு அது EMIயாக கன்வெர்ட் பண்ணிட்டு மாதம் மாதம் இது பண்ணிக்க வேண்டியது.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ?
கிரெடிட் கார்டுல.
கிரெடிட் கார்டில் போட்டு கட்டிட்டு.
ஓகே, மாசம் எத்தனை சதவீதம் EMIல போகுது?
நமக்கு 60% போயிடும் சார்.
60% போயிடுது.
யா யா.
ஃபர்ஸ்ட் கூரை வீடா இருந்தது. வீடு எங்களுது வந்து பழசு வந்து வீட்டில் ஃபயர் ஆயிடுச்சு. ரொம்ப வீடு இல்லாத நிலமை. பக்கத்தில் ஒரு சின்ன கடையில தான் இருந்தோம். EMI தான் எனக்கு கை கொடுத்துச்சு. 6 மாசம் கட்டுற டிவி இருக்குன்னா அப்ப போன் அடிப்பாங்க.
இன்னும் 6 மாசத்துல ஏதாவது தேவை வர வாய்ப்பு இருக்கா?
வரும் சார். அந்த நேரத்துக்கு முடிக்கும் போது கரெக்டா
வரும். அதான் நேரத்துல தேவை வருதா இல்ல அவங்க தாரேங்கிறதுனால தேவை வருதா?
அதுதான் தெரியல சார்.
அடி பாவி மகளே.
ஆக்சுவலா இப்ப பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டத்துல ஒரு தேவை இருக்கு. எல்லாம் மார்க்கெட்ல அவைலபிளாவும் இருக்கு, அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படி இருந்தும் நீங்கள் எப்படி EMI இல்லாமல் வாழ்கிறீர்கள்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
என்ன பண்ணோம்னா, எங்க அப்பா இது வரைக்கும் சேர்த்து வச்சிட்டு இருந்தாருல, அந்த காசை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
லோன் வாங்குறது எப்பயுமே ஒரு கஷ்டமா உனக்கு தெரியாது.
EMIல வாங்க வேண்டாம், கையில 0% கொடுத்தா கூட வாங்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப வலியுறுத்தி சொன்னது யார்? அப்பாவா அம்மாவா?
அப்பா தான் சார்.
சூப்பர் சார். இப்ப நானும் வேலைக்கு போற மாதிரி ஆயிருச்சே.
நல்லதுதானே?
எதுக்கு சார்? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது தான் சார். எனக்கு வீட்ல இருந்து என் குழந்தைங்களை பாத்துக்கணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அவரு நம்பிக்கையா நான் சமாளிச்சுக்கிறேமா, கவலைப்படாத அப்படின்னு துணிச்சலா பேசியிருந்தா நீங்க வேலைக்கு போயிருக்க மாட்டீங்களா?
நான் ஏன் சார் போறேன்?
சபாஸ் மாப்பிள்ள, சபாஸ்.
என்ன மாமா?
இப்ப நீங்க நடுச்சாமத்துல வேணும் எந்திரிச்சு உட்கார்ந்தது அவங்கள வேலைக்கு அனுப்பத்தானே?
ஆமா சார்.
அப்புறம் என்ன, ரைட்டு தானே?
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா?
திடீர்னு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, எனக்கு வேலை இல்ல, நான் என்ன பண்ணுவேன்? நீ ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருவ, யார் அடப்பா கடனை?
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நானும் வந்து இது மாதிரி தான் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். 50 lakhs கொடுத்து வீடு வாங்கணும். இப்போ சொந்த வீடு வாங்கணும்.
அடேங்க அப்பா.
அப்புறம் டிவி வந்து சரி நான் தான் கேட்டேன் டிவி வாங்கணும். ஆனா எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருந்துச்சு, 55 இன்ச்சஸ்ல தான் வாங்கணும்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
அவர் பிராண்ட் மாத்திட்டே இருந்தாரு. அது ஒரு EMI.
எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்குன்னு இருந்தா அது ட்ரீம்,
ஆமா.
அவர் வாங்கினா அது செலவா?
5 இயர்ஸ்க்குள்ள நான் என்ன செட்டில் ஆகணுமோ அது செட்டில் ஆகணும் சார்.
செட்டில் ஆகுறதுங்கிறது 55 இன்ச்சு டிவி வாங்குறதா, அந்த பணத்தை சேமிச்சு வைக்கிறதா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
நீங்க நைட் ஷிஃப்ட் போயிடுவீங்க, அவரு
ஷிஃப்ட்.
ஆமா, டிவி என்ன பண்ணுவாங்க?
இது ஒரு கால கொடுமை.
ஏன் EMI போகலாம்? இப்ப வாங்க.
என்னுடைய சம்பளம் 20,000. அதுல நான் எல்லா செலவையும் பார்க்க முடியாது சார். காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும், எல்லாத்தையும் EMIல நிறைய பொருள் வாங்குறேன். எனக்கு EMI நல்லதா படுது சார். எல்லா பொருளும்.
அதாவது என்னால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்னா எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் சிஸ்டம் EMI, அதனால அது தேவைப்படுது.
கண்டிப்பா வேணும் சார்.
மற்றவங்க
ஓ, நீ அப்படி வரியா?
உங்ககிட்ட கடன் கேட்கறதுக்கு கூச்சம் இருக்கும் பொழுது EMI support பண்ணும் சார். அங்க வந்து எந்த கூச்சமும் இல்லாம என்னால கேட்டு கடன் வாங்கி திரும்ப கட்ட முடியும் சார்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ண.
சார், EMI வந்து ஒரு கமிட்மெண்ட் எனக்கு கொடுக்குது சார். அதனால நான் வந்து EMI போகணும்னு நினைக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கோம்டா.
ஒரு மொபைல் வாங்கணும்ட்டு ஒரு அமௌண்ட் வச்சிருந்தேன், ஓகேங்களா?
Okay okay.
ஆனா அதே சமயத்துல எனக்கு வந்து கோல்டு ரேட்டு ரொம்ப கம்மியா இருந்தது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கோல்டு கையில இருந்த காசுல வாங்கிட்டேன். EMIக்கு வந்து மொபைல் வந்து நோ காஸ்ட் EMI.
உச்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட்.
அப்ப எனக்கு பெனிஃபிட்ன்ட்டு பாத்தீங்கன்னா ரெண்டுமே வாங்கினேன். கோல்டோட காசும் ஏறுச்சு, மொபைலும் வாங்கிட்டேன். இது எனக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.